கோவை மாவட்டம் karamadai ஒன்றியம் வெள்ளியங்காடு ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதி sodungananjanur. இங்கு பழங்குடியின மக்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள் தோட்டத்து வேலைக்காக தினக்கூலியாக இருக்கிறார்கள். இந்த பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் வசிக்கும் வீடு பழுதடைந்து உள்ளதால் மழைக்காலங்களில் வீடு முழுவதும் நனைந்து பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாமல் சுடுகாட்டு பாதையை சீரமைத்து தர வேண்டும், உடைந்த மின் கம்பங்களை மாற்றி அமைத்து தர வேண்டும், புதிய வீடு கட்டித்தர வேண்டும் போன்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
நாங்கள் வந்து வெள்ளியங்காடு பஞ்சாயத்துங்க, sodungananjanur கிரா கிராமம். இந்த கிராமத்தில் வந்து நாங்கள் நூற்றம்பது வருஷமாக வாழ்ந்துட்டு பூர்வீகமாக வாழ்ந்துட்டுருக்குறோம். எங்கள் கிராமத்தில் வந்து அடிப்படை வசதிகள் வந்து இன்னமும் சரியாக எங்களுக்கு கிடைக்காமையே இருக்குங்க. எங்களுக்கு வந்து வீடு, ஓட்டு வீடு எம் எண்பது எண்பத்தி நாலில் வந்து முதல்ல ஒரு ஸ்கீமில் கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்தது வந்து இப்போ வந்துங்க அது இடிஞ்சு உழுகிற உயிருக்கு அச்சுறுத்தும் வகையில் வந்து அந்த வீடு இருக்குங்க.
மழை வந்தால் வீடெல்லாம் ஒழுகுது. நாம் போசி வச்சு தண்ணி வந்தால் கீழே எடுத்து ஊற்றி தான் நாம் அந்த வீட்ல தான் வாழ்ந்துகிட்ருக்குறோம். நம்மளுக்கு வீடே இல்லை. அதனாலே நம்ம சாயங்காலம் தூங்கவே விட்றதில்ல. எல்லாம் ஓடு எந்த இடத்துல பார்த்தாலும் கவர் போட்டு தான் இருக்கிறோம் மேலே. ஏன்னா தண்ணி தான், ஆனால் தூக்கம்லாம் இல்லை. அப்புறம் அங்கே ஒரு போசி இங்கே ஒரு போசி வச்சு நம்ம கீழே ஊற்றி அப்போ காலை மழை நீந்த இடத்துலையும் துணி போட்டு துடைச்சிட்டு அப்போ அதில் தான் நம்ம படுத்து தூங்குறது. இதில் இது இந்த பிரச்சனை வந்து நாலஞ்சு வருஷமாக இருக்குது. மனுவெல்லாம் கொடுத்தோம். ஏன்னா கவர்மெண்ட்லேயே ஒன்றும் கண்டுக்கிறதில்ல. என்ன எனக்கு பையன் ஒன்று, அதுவும் கஷ்டம். அது அம்மா எப்படிம்மா நம்ம ஓட்டை வீட்டில் வாழ்றது, ரெடி பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறேன். என்ன பண்ணுறது, நம்ம இப்படி பண்ண முடியும்? நம்ம கூலி ஒரு நாளைக்கு போனால் முந்நூறுரூவா தருவாங்க. குடும்பத்தை ஓட்டுறதா வீடு கட்டுறதா?
அது சம்மந்தமாக வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர்களுக்கு மனு கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே மனு கொடுத்துருக்கோம். மனு கொடுத்து அப்போ இருந்து முன்னுரிமை அடிப்படையில் வந்து எங்கள் கிராமத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறோன்னு சொல்லி இருபத்தி மூணு வீடுக்கு வந்துங்க karamadai bdo வந்து ஊராட்சி ஒன்றிய bdo வந்து எங்களுக்கு லெட்டராக கொடுத்தாருங்க. கொடுத்து அதன் அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து கணக்கெடுக்கும் பணி நடந்து நடந்துச்சு. அதுலேயே சில குளறுபடிகள், ஒன்று வந்து மனைவி பேரில் தான் பட்டா இருக்கணும்னு ஒன்று சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து கணவர் பேரில் தான் பட்டா இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரே சர்வேயில் ஒரு டைம் எடுக்க வேண்டிய சர்வேயில் எடுக்க வேண்டியது வந்து நாலஞ்சு டைம் குளறுபடி வந்து பஞ்சாயத்து செஞ்சுருக்குங்க. அதில் வந்து இருபத்தி மூணு பேருக்கு பயனாளிகள் இருக்கும்போது வந்து ஆறு பயனாளிக்கு தான் கிடச்சிருக்கு. மிச்சம் வந்து பதினேழு வீடு இருக்குது. அந்த பதினேழு வீடு வந்து இடிஞ்சு உழுகிற கண்டிஷனில் இருக்குது. அதுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அது பண்ணி அரசு பண்ணி கொடுக்கணும். குவார்டர்ஸ் வீடு சீலிங்கெல்லாம் இடிஞ்சு உழுகிற கண்டிஷனில் தான் அதுவும் இருக்குது. அதை வந்து உடனே அரசு வந்து கவனம் எடுத்து இது செஞ்சு கொடுக்கணுங்க.
அது நீ அப்படி இருக்க ஏமாந்து அப்படியே சிமெண்ட்டு பத்தாம கட்டிட்டு போனாங்க. மேலே தண்ணி வருகிறது, எல்லாம் குப்பு குப்புன்னு கீழே விழுகுது. எல்லாம் வந்து பார்க்குறாங்க, அதே வாக்கில் ஓடிடுறாங்க. ஒரு பக்கம் வேறு இந்த சந்தில் தான் படுத்துக்கிறார். அதுவும் சந்தில் படுத்தாலும் தண்ணிப்பா எல்லாம் கொட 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 கொடன்னு கால் மி மிதிச்சாலே அப்படியே எள்ளுது.
ஆனால் இந்த ரிப்பேருக்கு வர்றவங்கெல்லாம் வந்து பார்த்து பார்த்து தான் போகிறாங்க. ஆனால் ரெடி பண்ணி தர்றது இல்லை. வீடு இது எப்போ விழுகுது என்ன பண்ணுறதுன்னே தெரியாதுங்க. இந்த மாதிரி ரெண்டு டைம் இடிஞ்சிருக்குதுங்க. வேறு முதல்ல ஒரு டைம் இங்கே இடியும் போது நாங்களே இது போட்டு உறைஞ்சிட்டோம். இப்போ ரெண்டாவது டைம் வேறு இதெல்லாம் பூராவே இடியுது. ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா கூலி கொண்டு வந்து கட்ட முடியுங்களா? ஆ, கட்ட முடியாது. எந்த நேரத்துக்கு படுத்து நாம் எந்த நேரத்துக்கு விழுகுது என்ன பண்ணுதுன்னு நாம் என்ன பார்த்துட்டா இருக்க முடியுங்க? முடியாது. ஏதோ கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு நல்லது பண்ணி கொடுத்தா நல்லது தான்.
janman என்கிற திட்டத்தில் வந்து ஏற்கனவே பிவிடிஜி பின்தங்கி பின்தங்கிய வகுப்பினருக்கு வந்து அந்த திட்டம் வந்து மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து தான் இந்த திட்டம் செய்யுதுங்க. அதில் வந்து ஏற்கனவே வந்து இந்த வெள்ளியங்காடு பஞ்சாயத்துக்கு மட்டும் தொண்ணூத்தஞ்சு வீடு ஒதுக்குனதில் வந்து இந்த பஞ்சாயத்து வந்து தொண்ணூத்தஞ்சை வந்து வெறும் முப்பத்தி நாலு வீடை மட்டும்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது ஸ்கீமு வந்து ஒதுக்கலை. இந்த வெள்ளியங்காடு பஞ்சாயத்துக்கு ரெண்டாவது ஸ்கீம் வந்து janman ஸ்கீமில் ஒதுக்கலைங்க. பண்ணி கொடுக்கணுங்க. வேறு வந்துங்க எங்களுக்கு சுடுகாடு வழிப்பாதை பூர்வீகமாக காலங்காலமாக போயிட்டு இருந்த பாதை, அது ஆக்கிரமிப்புனால இறந்துட்டாக்கா அந்த வழியாக கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த சுடுகாடு பாதையை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் மூலிமா வந்து மனு கொடுத்து வட்டாட்சியர்கிட்ட வந்து வட்டாட்சியர்கிட்ட வந்து இது பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சொல்லி இப்போதைக்கு வந்து ஜேசிபி இயந்திரம் வச்சு மட்டும் செடி இந்த மாதிரியெல்லாம் பிடுங்கி சுத்தம் பண்ணிவிட்டு அதோடு அந்த வேலை அப்படியே பெண்டிங் நிற்கிதுங்க. இப்போ அந்த மண் பாதையில் நடந்தே போகவே முடியாதுங்க. அது எங்களுக்கு வந்து பாதை வசதி செஞ்சு கொடுக்கணுங்க. மின் கம்பம் வந்து மின் வாரியத்திலிருந்து வந்து அந்த மின் கம்பங்களெல்லாம் மாற்றேன்னு சொல்லி மா மாற்றம் செய்ய செய்கிறோன்னு சொல்லி வந்து இங்கே வந்து சர்வே பண்ணி பிளான் அப்ரூவ்டு போட்டு போனாங்க. போயிட்டு ஒரே ஒரு கம்பம் மட்டும் தான் மாற்றிருக்கிறாங்க. மூணு கம்பம் வந்து உழுகிற நிலையில் இருக்குது. கீ கீழே உளுந்துன்னா உளுந்துச்சுன்னா உயிர் சேதம் ஏற்படுங்க. அதை கவனத்தை எடுத்துகிட்டு அந்த மின் க கம்பங்களை வந்து உடனே சரி பண்ணி கொடுக்கணுங்க.
இதுகுறித்து karamadai வட்டார வளர்ச்சி அலுவலர் கூறியதாவது: இந்த பகுதியில் உள்ள குறைகள் நேரடியாக ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. இங்கு வசிக்கும் மக்களில் சில பேருக்கு பட்டா மாறுதல் செய்யப்படாமல் உள்ளது. இதை சரி செய்து இங்கு வாழும் மக்களுக்கு புதிதாக வீடு கட்டித்தர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றார்.